ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் ஆகஸ்ட் 2002இல் உள்ள சில முக்கியமான வார்த்தைகள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தங்களுக்கு அனுப்பிய, அதாவது TH இங்கு கே அனுப்பிய, அதுக்கு மட்டும் இப்படி போட்டுக்கோங்க. இல்லாட்டி தங்களுக்கு அனுப்பிய ஏ சவுண்ட் வைக்கணும். இப்படி தனித்தனியாக போனால் அதுக்கு இப்படி போட்டுருங்க. மிக அதிகமாக ஆன் the லைனில் எம்மு கே ஆக. எதிர்காலம் ஏ போட்டுட்டு கெல்லு சர்க்லஸு, எதிர்காலத்தில் ஏ போட்டுட்டு கெல்லு திகச்சு டவுன்லோடு எள்ளு போட்டுக்கோங்க. இருந்து விடக்கூடாது என்பதை, இருந்து விட கூடாது என்பதை. அதிகமான அளவில், அதாவது அதிகமான ஆஸ்ட்ரோக்கு ந அதிகமான அளவில் ல வெல் அதிகமான அளவில். தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறோம், அதாவது தாக்குக்கி போட்டுட்டு தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறோம். கே ஹால்டு கெல்லு சர்க்லஸு இம்முக்கு தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறோம் இம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlog subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.